மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த திரைப்படம் வெளிவந்து ஒரு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு ஆண்டுகள் என்பது மிக சிறப்பான ஒன்று என்று தன்னோட பதிவை இது பண்ணியிருக்கிறார் இயக்குனர் ஆகியவர்கள். இந்த திரைப்படத்தில் மக்கள் நாயகன் ராமராஜன் மற்றும் ராதாரவி போன்ற பலர் இணைந்து நடித்திருக்கும் ஒரு சாமானியன் கதை கொண்ட மிக அருமையான ஒரு திரைப்படம். டிவிபி மல்டி தேட்டர் ஆலங்குளம் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த அங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே இந்த திரைப்படம் அந்த திரையரங்கில் ஓடி ரசிகர் மன்றங்கள் கொண்டாடினார்கள். சாமானியனுக்கு ஒரு கதை என்பது மிக அருமையாக பல வருடங்கள் கழித்து கம்பேக் கொடுத்திருந்தாலும் அந்த திரைப்படத்தை ஹிட்டு கொடுத்துட்டாரு. நூறு நாள் தாண்டி ஓடுவது என்பது இப்போ இருக்கிற டயத்தில் ஒரு வாரம் ஓடினாலே அந்த படத்தை தூக்கிடுறாங்க, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி அங்கே இருக்கும் மக்கள்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோயம்புத்தூர் பல இடங்கள்ல இருந்து வந்து பார்த்து இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக ஆக்கினார் மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் ரசிகர்கள். இன்று அந்த தினத்தை மிக அருமையாக ஒரு ஆண்டுகள் ஆனது என்பது சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். ஒரு வெற்றி படத்தை கொடுத்த மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி என்று இயக்குனர் தங்கள் பதிவினை ஏற்றிருக்கிறார். மிக அருமையான ஒரு திரைப்படங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் பணம் வாங்கிட்டு லோன் வாங்கிட்டு லோ லோன்னு அலைகிறாங்க. ஆனால் அந்த கரெக்டான டயத்தில் கரெக்டான திரைப்படத்தை வெளி கொடுத்துருக்கிறாரு இயக்குனர். மிக அருமையாக சாமானியன் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ஒரு ஆண்டுகள் கழிந்து மிக ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் தான். ரசிகர்கள் கொண்டு.